ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு வந்திருக்கேன். நான் வர வர எங்கள் வீட்டுக்கு பிஎல்ஓ வந்தார். வந்து எங்கள் வீட்டில் எல்லாரோட ஃபார்மும் கொடுத்தாரு, படிவம் கொடுத்தாரு. நான் அதை பதிவு செய்துட்டு வந்தேன். அவர் இருக்கும்போதே தான் நான் பதிவு செஞ்சேன். இதுக்கு வந்து ஒரு நிமிடம் இல்லைன்னா ரெண்டு நிமிடம் தான் ஆகுது. அதனால் பிஎல்ஓ ஃபார்மு பழைய எஸ்ஐஆரில் உள்ள எண்ணும் இருந்தது. ஏன்னா அப்போவும் நாங்கள் பதிவு செய்திருந்துருக்கிறோம். அதனால் எங்கள் பிள்ளைங்களை தவிர மற்ற எங்கள் ரெண்டு பேர்தும் சார்தும் எந்தும் இருந்தது. அதோட எண்ணையும் அவர் கொடுக்குறாரு. அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் கொடுக்கும்போது அதை நாங்கள் பதிவு செய்துக்கிட்டோம். மிக இலகுவாக தான் இருக்குது. ரொம்ப இல்லை என்ன பண்ணுறது அப்படி இப்படின்லாம் இல்லை. கணவர் பெயர் இருக்குது, மனைவி பெயர் இருக்குது, வேறு உறவினர் பெயர் யாராவது ஒருத்தங்க டிபெண்ட் உறவினர் யாரானு பதிவு செய்யணும்னா செய்யலாம். மற்றபடி தந்தை தாய் இல்லை முதலமைச்சர் கேட்குறாரு இதில் வந்து தாய் பெயர் சொல்லவா தந்தை பெயர் சொல்லவான்னு தெளிவாக இருக்குது. அதில் இதில் மெயினாக நாம் பதிவு செய்கிறது நம்மளோட நம்பர் மிக தெளிவாக இருக்குது. மிக இலகுவாக ஒரு நிமிடத்தில் பதிவு செய்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஏற்கனவே நம்ம சொன்னதுனால தயாராக இருந்ததுனால கலர் புகைப்படம் தயாராக இருந்தது, கொடுத்துட்டு வந்துட்டோம். அவரே என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் போல இருக்குது, அதனால் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வந்து அதை பூர்த்தி செய்து வைக்கிறோன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம பத்திரிகை நிறுவனங்கள் மூலமாக ஊடகங்கள் மூலமாக நான் சொல்ல வேண்டியது, வாங்கி வச்சுட்டு அனுப்புறதை விட, ஏன்னா அவங்க கிட்ட எல்லா நம்பரும் இருக்கு. அப்போ அவங்க பேசணும், எல்லா எண்ணும் அவங்க கிட்ட இருக்கு. அப்படியே வாங்கி அதை பதிவு செய்து நம்ம ஆதார் எண்ணை வைத்து அதை பதிவு செய்தா இலகுவா இருக்கு. அதனால அவர் இருக்கும் போதே வாங்கி பதிவு செய்து கையில கொடுத்துருங்க. எல்லாரும் ஒரு மாய தோற்றம் என்னமோ அந்த ஃபார்ம் வந்து ஃபில்லே பண்ண முடியாது, ஏதோ பரீட்சை எழுதுற மாதிரி அவரே சொல்றாரு. எல்லாரும் என்ன இல்லை இல்லை நாங்கள் அப்புறம் மெதுவாக பதிவு பண்ணி கொடுக்குறோம், நிறைய பதிவு பண்ண வேண்டியிருக்குன்னு. அப்படிலாம் இல்லவே இல்லை. அதனால ஒன்று வந்து பழைய சேர்ல உள்ளதுக்கு என்னெல்லாம் இருக்கு, புதிய வாக்காளர் பதிவு செய்யறதுல ஒன்றுமே இல்லை. நேராக பேர், அவங்களோட ஆதார் அட்டை, டேட் ஆஃப் பர்த் பதிவு செஞ்சுட்டா போதும். அதனால முதலமைச்சருக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த SIR என்ற சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த இந்த டிரைவை இயக்கத்தை ஏதோ ரொம்ப பயங்கரமா ஒண்ணு நடக்குது, சுனாமி மாதிரி ஒண்ணு நடக்குது, புயல் மாதிரி ஒண்ணு நடக்குது, பூதம் மாதிரி ஒண்ணு நடக்குது, அதனால எல்லாரும் எல்லோ பயந்துருக்க மாதிரி. தயவு செய்து ஒரு முதலமைச்சரோட கடமை என்ன? ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு மாநிலத்துல ஒரு நடவடிக்கை இருக்கும் பொழுது அதை மக்களை ஊக்கப்படுத்தணும், இலகுவாக்கணும் மக்கள். ஏனென்றால் இது எல்லாரோட கடமை, எல்லாரோட உரிமை. அதிலிருந்து முதல்ல இருந்தே அதுக்கு காணொலி போடுறது, அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப இது செய்யக்கூடாதுன்றது ஒரு வருடத்தி ஒரு மாதத்திற்குள்ள இதற்கு முன்னால பல மாநிலங்கள்ல செய்யப்பட்டிருக்கு, பீகார்லேயும் செய்யப்பட்டிருக்கு. அதனால இது வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு நான் எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அதாவது என்ன சொல்லியிருக்காரு, எல்லாமும் சொல்லியிருக்காரு. வந்து ரொம்ப பயங்கரமா ஒன்று வர்றது மாதிரியும் இடியாப்ப சிக்கல், இடியாப்ப சிக்கல் அப்போ இட்லி மாதிரி அப்படியே பிடிச்சி சாப்பிட வேண்டியதுதான் அது, அப்படிதான் இருக்குது. இல்லைன்னா நம்ம அம்மாலாம் சுட்டு தர தோசை மாதிரி அப்படியே பிட்டு அப்படியே வாயில வைக்க வேண்டியதான். இல்லை பெரிய இடியாப்ப சிக்கல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால இது வந்து இலகுவா இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எனது வேண்டுகோள், முதலமைச்சர் ஒரு காணொலி வெளியிடணும். இந்த அதிகாரிகள் வர்றாங்க, அவங்க வந்து இது இலகுவா இருக்கு, ஏற்கனவே ஆதார் எண்ணையும் உங்க பழைய ஐடி கார்டையும் எடுத்து வச்சுக்கோங்க, வந்த உடனே ஒரு நிமிடமிலிருந்து அரை நிமிடத்துல பதிவு செய்து கொடுத்துடலாம். நான் தவறா சொல்லிட்டேன் அப்படின்னு, ஏன்னா நான் அனுபவபூர்வமாக பதிவு செய்துட்டு இப்போ வந்திருக்கிறேன். அதனால முதலமைச்சர் இதை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, அவங்க கூட்டணி கட்சிகளும் ஏதோ SIR பயமுறுத்தி கொண்டே இருக்க வேண்டாம் என்பது எனது கருத்து. இன்னொன்று, இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமான அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கணும். மூணு மாநிலத்திற்கு நம்ம பேருந்து போக முடியாத நிலையில இருக்கு. அவங்க பேருந்து இங்கே வரலாம், ஆனா நம்ம பேருந்து போக முடியாத நிலையில இருக்கு. ஆனா இன்னைக்கு திருமண விழாக்களை போய் பேசும்போதும் பாஜக இந்த SIR மூலமாக தமிழகத்தில் திமுகவை தோற்கடிக்க பார்க்கிறது என்று சொல்கிறார். இதுல எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல. இது வந்து வாக்காளர் பதிவு தான், ஏதோ இப்ப ஓட்டு போட்டு என்ன போறது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா. அதனால ஏன் இந்த பயம் முதலமைச்சருக்கு வருகிறது என்றால், முறைகேடாக நீங்கள் வாக்குகளை சேகரித்து வைத்திருக்கிறீர்கள். நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன், இதே தென் சென்னையில எங்களுக்கு ஆதாரபூர்வமான வாக்குகள் நீக்கப்பட்டு போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருந்தார்கள். ஆக இன்னைக்கு அந்த போலி வாக்காளர்கள்லாம் நீக்கப்பட்டுட்டா நாம என்ன செய்யறது அப்படின்ற பயத்துல முதலமைச்சர் இருக்கிறார், அவர்கள் கூட்டணி கட்சிகள் இருக்கிறார்கள். அதனால் இது ஒரு நேர்மையான பட்டியல் திருத்தம். இந்த நேர்மையான பட்டியல் திருத்தத்திற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதுல பாஜகவிற்கு எந்த சங்கடமும் இல்லை. எல்லாத்த விட அன்பு சகோதரர் யாரு? ராகுல் காந்தி. அப்படியே அவர் சகோதரர் தான் கூப்பிடுவாராம், அண்ணான் தான் கூப்பிடுவாராம். ஆனா அவர் சொன்னாராம், அடக்குமுறைக்கு எதிராக உள்ள கட்சி திமுகன்னு ராகுல் காந்தி சொன்னாராம். இந்த ராகுல் காந்தி இவங்களையே அடக்குமுறையில இந்த ஸ்டாலினையே எமர்ஜென்சி பீரியட்ல அவசர நிலை பிரகடனத்துல சிறையில போட்ட ராகுல் காந்தி கட்சியை பார்த்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற கட்சி என்று திமுகவை சொல்றாங்களாம். அதே மாதிரி நம் இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்ப இந்த ராகுல் காந்தி எங்க போனாருன்னு தெரியல, அண்ணன் ஸ்டாலினும் எங்க கோரிக்கை வைத்தாருன்னு தெரியல. அதனால தொடர்ந்து பாஜக மீது சேரை ஆசி வீசுவதை விட இது திருத்தத்திற்கு மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நேற்றைய தினம் உதயநிதி பேசும்போது அதிமுகவுடைய ஓனர் பாஜக தான் அப்படின்னு மறைமுகமா சொல்றாரு. குறிப்பா அடிமையா வச்சிருக்காங்கன்ற கருத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு.
நான் கேட்கிறேன், அதனால தான் நான் கேட்கிறேன். அப்படின்னா திமுகவோட ஓனர் காங்கிரஸா? திமுகவோட ஓனர் யாரு? ஏன்னா அவங்க தான் எமர்ஜென்சி பீரியட்ல அண்ணன் ஸ்டாலினை சிறையில தள்ளினாங்க. இலங்கை தமிழர்கள் பிரச்சனை வரும்போது இவங்க எந்த விதத்திலும் அவங்களுக்கு உதவி செய்யலை. ஆக யார் ஓனரு யார் ஓட்டருன்னு கூட இப்போ தெரிய மாட்டேங்குது. இப்போ யார் ஓட்டருன்னு தான் கணக்கெடுப்பு நடக்குது, யார் ஓனருன்றதுல இல்லை. அதனால தம்பி உதயநிதி அவர்கள் முதலில் அவர் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு? ஒரு அனுபவம் இல்லை. ஆனா நேற்று ஒரே மகிழ்ச்சி, ஏன்னா அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தம்பி கதிர் ஆனந்துக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துட்டாருன்ற ஆசையில மகிழ்ச்சியில ராஜேந்திர சோழன் வரைக்கும் போயிட்டார். ஆக உன்னை கொடுத்து மாவட்ட செயலாளர் கொடுத்து கதிர் ஆனந்த் அந்த மாவட்டத்தை பிரிச்சு கதிர் ஆனந்துக்கு கொடுத்த உடனே அப்படியே அண்ணன் துரைமுருகன் தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றதையும் மறந்து ராஜேந்திர சோழன் அளவுக்கு போயிட்டாங்க. அப்ப நீங்க தாங்க அடிமை கூட்டம். இது என்ன அரசாங்கம் என்ன நடக்குது? இது என்ன மன்னராட்சி நடக்குதா? ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் மாதிரி. அங்க நீங்க தான் சொன்னீங்க இது மடமான்னு கேட்டீங்க. ஆனா அன்னைக்கு ராஜேந்திர சோழன் லெவலுக்கு போயிட்டீங்க. அப்ப இது மன்னராட்சி நடக்குதா மக்களாட்சி நடக்குதா? மன்னராட்சி என்று அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் தமிழகத்தில் எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? உதயநிதிக்கு என்ன உரிமை இருக்கிறதுங்க? இன்னைக்கு எதை மூலமா வந்தார் அவர் துணை முதலமைச்சரா? நான் ஏற்கனவே சொன்னேன், இன்னைக்கு சமூக நீதி சமூக நீதினு சொல்லிங்களே, சமூக நீதியில ஒருத்தர் துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்க வேண்டியதானே? அண்ணன் திருமாவளவன் போனவெல்லாம் எங்க போறாங்க? செல்வ பெருந்தகை எங்க போறாரு? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்தே மாதரம் பாடல் பாடுவதற்கு சில இடங்களில் தடை விதித்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. செல்வ பெருந்தகை எங்கெங்க போனாரு? திமுகவோட ஒரு கிளை கழகமா மாறிட்டாரு, காங்கிரஸை மாற்றியாகி விட்டது. அதே மாதிரி அண்ணன் திருமாவளவனும் கிளையில கிளைக்கழகங்களோட அவரு அதை விட கீழ்கழகமா மாத்திக்கிட்டாங்க. ஆக நீங்க தான் உங்க கூட்டணி கட்சிகளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் தருமபுரி கடலூர் மருத்துவமனையில மருத்துவர் இல்லைன்னு போராடுறாங்க. ஆனா அதே நேரத்தில் நாங்கள் கூட்டணியில தான் இருப்போம், நீங்க எங்கேயும் போக வேண்டாங்க. அறிவாலயத்துக்கு போயிட்டு இன்னைக்கு இப்படியெல்லாம் அடிமையா இருந்து கொண்டு மக்கள் பிரச்சனையை பத்தி கொஞ்சம் சிந்திக்காம இன்னைக்கு திமுக மற்றவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதே தவிர அவங்க எஜமானர்களாக இருக்கிறார்களே, முதலாளிகளாக இருக்கிறார்களே தவிர பாஜக அதிமுக கூட்டணியை சொல்வதற்கு இவர்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த SIR திருத்தத்துல வந்து இப்போ சட்டமன்ற தேர்தலில், தேர்தலில் வாக்களித்தவர்களுக்கு இப்போ இந்த முறை இந்த திருத்தம் வரும்போது அந்த வாக்குகள் இல்லைன்னு ஒரு புகார் வந்திருக்கு.
வாக்கு
வாக்குகள் இல்லை, அந்த படிவத்தில் அவங்க பேரே இல்லைன்னு வந்திருக்கு.
அதுக்கு தான் அவங்க ஒப்புகை சீட்டை கொடுத்து அவங்க வந்து அதற்காக அப்ளை பண்ணலான்னு தேர்தல் கமிஷன் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. தேர்தல் கமிஷன் இன்னும் இலகுவாக்கியிருக்காங்க. நம்மளுக்கு எஸ் அந்த பிஎல்ஓ வரணும்னு கூட நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. மிக இலகுவாக்கி அதை இணையதளத்தில் தான் தமிழர்கள் படித்தவர்கள் அதிகம் இருக்கின்ற மாநிலம் இந்த மாநிலம். ஒரு முப்பது நாள் கூட தேவையில்லை நம் தமிழர்களுக்கு, ஒரே நாளில் பதிவு செய்திருவாங்க. அதனால இதுக்கு முன்னால் இல்லைன்னா கூட அவங்க ஆதார் அடையாள அட்டையை வைத்து அவர்கள் அதற்கான விண்ணப்ப படிவத்தை அனுப்பலாம் என்பது தேர்தல் கமிஷனோட.
அதே அதே போல வந்து இப்போ வெளி வெளி மாவட்டங்களில் தங்கி தங்கி சென்னையில் வேலை பார்க்குறாங்க. இப்போ இவங்க அந்த மாவட்டங்களுக்கு சென்று அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டியது இருக்கு. இல்லை ஆன்லைன்ல மூலியமா அது இலகுவாக்குறதுக்கு என்ன அதிகாரம்?
இல்லை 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 நீங்கள் இந்த கேள்வி கேட்பீங்க. என்னொன்று, நான் திருநெல்வேலி கலெக்டரை பாராட்டுறேன். தொண்ணூறு சதவீதம் நாங்கள் விண்ணப்ப படிவத்தை கொடுத்துட்டோன்னு சொல்றாரு. ஆனால் சென்னையில் பத்து படிவம் பத்து பர்சன்ட் கூட போகலைன்றாங்க. இப்போ சென்னையில் என்னங்க பிரச்சனை? சென்னையில் மக்கள் பிரச்சனையா, இல்லைன்னா ஆட்சியர் பிரச்சனையா, இல்லைன்னா ஆளுகின்றவர்கள் பிரச்சனையா? இப்போ நம்ம எல்லாத்தையும் விநியோகம் செஞ்சுட்டா முதலமைச்சர் இது சிரமம் சிரமம்னு சொல்லிட்டு இருக்காரே, கலெக்டர் அவங்க வந்து கார்பரேஷன்ல உள்ளவங்க எல்லாத்தையும் விநியோகம் செஞ்சுட்டா முதலமைச்சர் பேரு கெட்டு போயிடுமேன்றதுக்காகவே சுணக்கமாக கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, எங்கள் டிரைவர் ராமநாதபுரத்துலேருந்து வந்து பணியாற்றுறாரு. முதல் நாளே அவங்க வீட்டுக்கு விண்ணப்பம் வந்துருச்சு. அவங்க வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இல்லை இங்கே வேலை செய்கிறாங்கன்னு நாங்கள் கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டோம், என்ன லிஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி வெளியூரில் இருக்குது, அதனால் அவங்க வரணும்னு இல்லை. எந்த பெரிய அதாவது அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா உடனே அவங்கக்கிட்ட இருந்து டெத் சர்டிஃபிகேட் கேட்பாங்க அப்படின்னு சகோதரி ஜோதிமணி சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் சும்மா அப்படியே காம்ப்ளிகேட் பண்ணிட்டே போகாதுங்க. நீங்கள் தான் அதை இடியாப்பமாக ஆக்கிக்கிட்டே போகிறீங்க. இடியாப்பம் ஒன்றும் டைஜஸ்ட் ஆகும். இப்போ இடியாப்பத்துலேயே ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாவம் அந்த இடியாப்பத்தை போய் இடியாப்ப சிக்கல் இடியாப்ப சிக்கல்னு நாங்கள் சொல்கிறது ஈஸியாக சீரணமாகணும்னா இடியாப்பம் சாப்பிடுங்கன்னு தான் நாங்கள் மருத்துவர் சொல்லுவோம். இந்த இடியாப்பத்துலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடியாப்பத்தை சிக்கலாக பார்க்குறவங்க கிட்ட தான் பிரச்சனை இருக்கு இன்னைக்கு.
டெல்லியில இருக்க பிக் பாஸுக்கு நம்ம பழனிசாமி ஆமம் போடுறவரா மாறிட்டாரு. அதிமுகவும் பாஜகவும் பாஜகவும் தேர்தல் ஆணையம் எது சொன்னாலும் ஏத்துக்கக்கூடிய மனநிலை ஆமம் போட்டு இருக்காரு.
ஏனுங்க உண்மையை உண்மையை ஏற்றுக்கொள்கிறார்கள்ங்க.
சிஎம் சொல்லி.
நான் கேட்குறேன், உங்களோட பிக் பாஸ் யாருங்க? ராகுல் காந்தி உங்க பிக் பாஸா? யாருன்னு நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் கூட்டணியில் இல்லை, ஒரு அனுபவபூர்வமான ஒரு நட்பை கூட நீங்கள் பிக் பாஸ்ன்னு பேசுனீங்கன்னா, நீங்கள் பாஸ் மாதிரி பேசுனீங்கன்னா அப்புறம் எப்படி? ஆக ஒரு ஜனநாயக முறைப்படியே நீங்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் நான் கேட்குறேன். அப்படி பார்த்தா அண்ணன் துரைமுகன் முருகன் பேசுறாரு, அப்போ உதயநிதி பிக் பாஸா?
நேற்று ஒரு நிகழ்ச்சியில் பார்க்குறேன், அமைச்சர்களெல்லாம் மூணாவது நாலாவது வரிசையில் உதயநிதி, அப்புறம் இன்ப நிதி, அப்புறம் அந்த நிதிகளுக்கு தான் நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய நிதி தான் உட்கார்ந்துட்டு இருக்கு. அதனால தமிழகத்தில் முதலமைச்சர்கிட்ட நான் வைக்கிற கோரிக்கை கடுமையாகவே நான் பதிவு செய்கிறேன். தயவு செய்து மக்கள், ஏன்னா வர்ற பிஏ நான் கேட்டேன், இல்லை இல்லை இது ரொம்ப கொடுத்துட்டு போங்க, ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்குன்னு டிவியில் டெய்லி சொல்கிறாங்க அப்படின்னு. ஒரு நிமிஷத்தில் உட்காந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். அதனால் இலகுவாக இருக்கிறத காம்ப்ளிகேஷன் காம்ப்ளிகேஷன் சொல்லாதுங்க. ஒருவேளை நீங்கள் பரீட்சை எழுதுகிற மாதிரியே இதையும் நினச்சிக்கிட்டீங்களான்னு எனக்கு தெரியல. கொஸ்டின் பேப்பர் வந்த உடனே கிடுகிடுன்னு எழுதுறவங்க நாங்கள், பிரச்சனையே இல்லை. அதனால் தயவு செய்து உங்களை மாதிரியே மக்களை நினைக்க வைக்காதுங்கன்றது எனது கருத்து.
ஓகே
விஜய மறைமுகமா குறிப்பிட்டு எந்த பேஸ்மெண்ட்டும் இல்லாம அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்ட்டு உதயநிதி சொன்னாரு. விஜய்க்கு இல்லாத பேஸ்மெண்ட் உதயநிதிக்கு என்ன இருக்கு?
அவரே தான் சொன்னார், திரைப்படத்துறையில் பேஸ்மெண்ட் இவர் எங்கேருந்து போட்டார்? உதயநிதிக்கு என்ன பேசுங்க? கலைஞரின் பேரன், அண்ணன் ஸ்டாலினின் மகன், இந்த பேஸ் இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் தலைவராக வரலாம். ஆனால் இன்னைக்கு என்ன பேஸ் இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன பேஸில் அதை பேசுறீங்க, என்ன பேசிக்க வைத்து அதில் பேசி கொண்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன ஃபேஸில் பேசுறீங்கன்னு தெரியல. என்ன ஃபேஸை வைத்துக்கொண்டு பேஸ் இருக்கான்னு கேட்குறீங்கன்னு தெரியல. ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள் உதயநிதியும் அண்ணன் ஸ்டாலினும். அதனால் இதை தயவு செய்து நீங்கள் மாட்டணும். எல்லா ஆணவமும் இன்னொரு ஆறு மாதத்திற்கு ஆறு மாதத்திற்கு பின்பு இன்னைக்கு காவலர் குடியிருப்புலங்க, காவலர் குடியிருப்புல ஓட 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 வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறார் ஒருவர். எங்கெங்க சட்டம் ஒழுங்கு இருக்குது? காவலர் குடியிருப்புல போலீஸ் ஸ்டேஷன்ல, அசோக் நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல போன்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார், தாக்கப்பட்டிருக்கிறார். உயர் நீதிமன்ற வளாகத்துல வக்கீல்கள் தாக்கப்படுகிறார்கள். தருமபுரியில நாம பார்த்தோம். எங்கெங்க சட்டம் ஒழுங்கு இருக்குது? இதுல எல்லாத்தையும் விட்டுட்டு sir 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 sir, தூக்கத்துல எந்திரிச்சா கூட சார் இதைத்தான் பேசிக்கோ. சார்னாலே உங்களுக்கு பதற்றமா இருக்கு. அதனால முதல்ல சட்டம் ஒழுங்க பாருங்க, மக்களோட பிரச்சனையை பாருங்க, அதுக்கப்புறம் சாரை பார்க்கலான்னு தான் எனது கருத்து.
ஓகேங்களா?
லெட்டர் கொடுத்துடலாமாக்கா?
அந்த மாதிரி இதுப்பா நாங்கள் வந்து இதே மாதிரி மத்திய அரசின் நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்து செல்ல இருக்கிறோம்.
ஜெனிஃபர்.
இன்னைக்கு ஒரு கேம்ப் போட்டிருக்கோம். அது மாதிரி எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் கேம்ப் போட போகிறோம். மக்களுக்கு இன்றைக்கே ஒரு பதினாலு பேருக்கு உடனே லோன் கிடைத்து அவங்களுக்கு நாங்கள் சாங்ஷன் லெட்டர் கொடுக்க போகிறோம். அது மாதிரி சாலையோர வியாபாரிகளுக்கு எல்லாருக்கும் நாங்கள் அட்டை கொடுக்க போகிறோம். அதனால் பிரதமரின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்து செல்வதில் நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் பிரதமரின் திட்டங்கள் எல்லாரும் மறைக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. அதனால நாங்கள் இதை கையில் எடுத்திருக்கிறோம்.